அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். போலீஸ் கஸ்டடி கொலைகளும் போலீஸ் அமைச்சரின் தடாலடி அறிவிப்புகளும் இரண்டு வகையான செய்திகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லாக்அப் டெத்து, அது வந்து மரணம், நிறைய செய்திகள்லாம் சொல்லுவாங்க. அப்படி நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. போலீஸ் துறை அமைச்சர், காவல்துறை அமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த இரண்டு செய்தியும் பொருத்தி இந்த வீடியோவில் இருக்க, முழுமையா வீடியோவை பாருங்க. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் கிராமத்தை சேர்ந்த அஜித்குமார் அங்க இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்ல தனியார் ஒப்பந்தத்துல ஒரு காவலரா பணி பணி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அங்க கார்ல இருந்த ஒரு பெண்மணியோட பத்து சவரன் நகை திருடு போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மானாமதுரை உட்கோட்ட தனிப்படை போலீசார் வந்து அஜித்தை வந்து விசாரிக்க கூட்டு போயிருக்கிறாங்க. அப்போ வந்து வலிப்பு வந்து அஜித் வந்து அஜித் வந்து உயிர் இழந்ததாக செய்தி. ஆஹ் உடனே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இது வந்து லாக்அப் டெத்து, இது அரச பயங்கரவாதம் அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாங்க. இன்னொரு தரப்பு இது வந்து ஃபேக் நியூஸ், இது வந்து உண்மை இல்லை, இது வந்து திமுகவையும் அல்லது ஸ்டாலினையும் கொச்சப்படுத்துறதுக்காக இது வந்து ஃபேக்கா கிரியேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பெல்லாம் ஒண்ணு நடக்கல அப்படின்னு ஒரு தரப்பும் சொன்னாங்க. ஆனா ஆதாரங்கள் இங்க வந்து கொட்டி குவிஞ்சிட்டு இருக்கு. என்ன அப்படி ஆஹ் அந்த அஜித்குமாரை அடிக்கிற, மிதிக்கிற, ஆஹ் மிளகா பொடி எடுத்து வாயில திணிக்கிற, பூட்ஸ் காலால உதைக்கிற காட்சிகள் எல்லாம் காணொலிகளா போயிட்டு இருக்கு. எவிடன்ஸ் கதிர் தோழரை வந்து நேரடியா போய் அங்க விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த நேரடியா பார்த்த மக்களே சாட்சிகளாக சொல்லிட்டு இருக்கிறார். சரி, இது ஒரு பக்கம். பிரேத பரிசோதனையில பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்கல்ல, ஏன்னா காவல்துறை மிகப்பெரிய தண்டனை, பண பணியிடை நீக்கம், தற்காலிகமாக பணியிடை நீக்கம். பிரேத பரிசோதனை பரிசோதனை நடந்திருக்குது. முப்பது இடங்கள்ல கடுமையான காயங்கள் இருந்திருக்கு. உடனடியே நீதிமன்றத்துல சில அமைப்புகளை சேர்ந்தவங்களாம் போடுறாங்க, வழக்கு போடுறாங்க, நீதிமன்றத்துல முறையிடுறாங்க. இது விசாரிச்ச நீதிபதி என்ன பண்றாங்க, தனிப்படை காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஆறு பேரையும் பணியிடம் நீக்கம் செஞ்ச பார்த்தா அது கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணியிட நீக்கத்தை ரத்து பண்ணிட்டு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ வரைக்கும் நகை திருட்டு போனதாக சொல்லப்படக்கூடிய அந்த அந்த பெண் இருக்காங்கல்ல, அதை வந்து விசாரணை மட்டத்துக்கு கொண்டு வரவே இல்லை. அப்படின்னு பாத்திருக்கீங்களா? இல்ல தானே. ஆஹ் மெயின் விஷயமே அதுதானே. அந்த அந்த பத்து சவர நகையை திருடினதாக அஜித்குமார் தாக்கப்பட்டிருக்காரு, அல்லது காவல்துறை சொல்ற மாதிரி அவர் மயங்கி வந்திருக்காரு, வலிப்பு வந்து இறந்திருக்கிறார். சரி, ஓகே. இது தொடர்பான விசாரணையை அல்லது இந்த விசாரணை வட்டத்துக்குள்ள அந்த நகை பறி போனதாக சொல்லக்கூடிய அந்த பெண்ணை இணைக்கவே இல்லை. அது பேச்சு பொருளாவே மாறல. அங்கதான் சந்தேகமே வருது. இதுக்கு இடையில தான் தமிழ்நாடு முதலமைச்சர், காவல்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வந்து காவல்துறைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறார்.
என்ன என்னென்ன அறிக்கை, ஒரு மூன்று வகையான முக்கியமான அறிக்கைகள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறார். அதுல மூன்று முக்கிய விஷயம் என்னன்னா, காவல்துறைக்கு முழு அதிகாரம், சுதந்திரம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இருக்கிறது இருக்கிறது பத்தாது, என்ன வேணாலும் பண்ணலாம். எந்த வகையிலும் நடவடிக்கை எடுக்கலாம், யார் மீது வேண்டுமானாலும் வழக்கு போடலாம். இப்படி அள்ளி தெளிச்சிட்டாரு, அள்ளி தெளிச்சிட்டார். இப்போ இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே நான்கு வருட ஆட்சியில, திமுக ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில, மு க ஸ்டாலினோட ஆட்சியில நான்கு வருஷத்துல இருபத்தி நாலு கொலைகள் நடந்திருக்கு, கஸ்டடி கொலைகள். இவங்க மரணங்கள் அப்படிங்கிறாங்க, இறப்பு, வலிப்பு, மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக் வந்து, அது எப்படி அந்த லாக்கப்புக்குள்ள போன பின்னாடி தான் வலிப்பு வருமா? அந்த லாக்கப்பு லாக்கப்புக்குள்ள போன பின்னாடி தான் இதய நோய் வருமா? மயக்கம் வந்து சாவாங்களா? அது எப்படி? அந்த அஜித்குமாரை தாக்குற, உதைக்கிற, பெரம்பால அடிக்கிற வீடியோ வைரலா ஓடிட்டு இருக்கு. உடனே சொல்லுவாங்க இது வந்து மாஃபிங் பண்ணிட்டு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க தற்கொலை பயலுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் மாசம் சீர்காழியை சேர்ந்த சத்தியவான் அப்படிங்கிற ஒரு நபரை அடிச்ச கொலை பண்றாங்க. அது எந்த பிரச்சனையில? இதே அஜித்குமார் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மாதிரி தான், நகை திருட்டு பிரச்சனையால. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதே வருஷத்துல பரமத்தி வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டமங்கலம் அந்த பகுதியை சேர்ந்த லாரி டிரைவருங்க மணிகண்டன் ஒரு பாலியல் புகார் வந்து கொடுக்குறாங்க. அது விசாரணைக்கு கூட்டு போய் அடிச்சு கொலை பண்ணது காவல்துறை. ஏன் இது கொலைன்னு சொல்லி நம்ம இறுதியில நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ராமநாதபுரம் முதுகுளத்தூர்ல கல்லூரி மாணவன், படிக்கிற பையன் மணிகண்டன் விசாரிக்கிறதை கூட்டு போய் அடி கொடூரமா தாக்கி இருக்கிறாங்க. அந்த பாதிப்பால அந்த தம்பி, அந்த பையன், அந்த கல்லூரி மாணவன் மறுநாள் வந்து செத்து போறான். இது ஒரு கொலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தருமபுரி மாவட்டம் ஆஹ் கோட்டப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கோட்டப்பட்டின்றது ஒரு மலைப்பகுதி. அது பெருசா அதிகப்படியான விழிப்புணர்வு இல்லாத ஒரு பாமர மக்கள் வாழக்கூடிய ஒரு எளிய பகுதி அது கோட்டைப்பகுதி. அந்த பகுதியை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பிரபாகரனை சிறையில வந்து வச்சு கொல்றாங்க. கேட்டா என்ன பிரச்சனை? அதே நகை திருட்டு பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே வருஷத்துல திருநெல்வேலியை சேர்ந்த ஆமீன்புரத்தை சேர்ந்த கலைமான், அதுவும் திருட்டு வழக்கு விசாரணை தான் கூட்டு போய் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதையும் அடிச்சு கொலை பண்ண மேட்ரு தான். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னையில தலைமைச் செயலக காலனி காவல் நிலையத்துல விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு நபர், வைரலா பேசப்பட்ட செய்தி அது, அடிச்ச கொண்டு இருக்கிறாங்க.
இது அங்க ஸ்டேஷன்ல இருக்கும் போதே கேட்டா அங்க என்ன சொன்னாங்க, நாம இதய நோய் வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருவண்ணாமலையில தட்டரணை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை தங்கமணி அப்படின்னு ஒரு நபரை கூட்டு போய் அடிச்சே கொண்டு இருக்கிறாங்க. சாராய வியாபாரத்துல ஈடுபட்டதாக சொல்லி கூட்டு போய் கேட்டா மயங்கி விழுந்து இறந்ததாக காவல்துறை சார்பாக சொல்லப்பட்டுச்சு. அவனை கொலை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதே வருஷம் சென்னை கொடுங்கையூர் பகுதியில காவல் நிலையத்துல விசாரணை கைதியாக இருந்த சேகரை வந்து அடிச்சே கொன்னு இருக்குது. அதுக்கு என்ன சொன்னா மார மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்னா. அது என்ன வழக்குன்னா அது நகை திருட்டு வழக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரை சீலநாயக்கம்பட்டியை சேர்ந்த வேடன் அப்படிங்கிற ஒரு நபர், அந்த நபரும் அடிச்சு கொலை செய்யப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ சிவகங்கை திருப்புவனம் அஜித்குமார். இப்படி ஒட்டுமொத்தமாக நாலு வருஷங்கள்ல இருபத்தி நாலு கஸ்டடி கொலைகள் நடந்திருக்கு. இப்போ முக்கியமா நம்ம வைக்க வேண்டிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த தண்டனை கொடுக்கறதுக்கு, ஒரு குற்றம் செஞ்சானா தண்டிக்கிறதுக்கு, அடிச்சு கொலை செய்யறதுக்கு, கை காலை ஒடிக்கிறதுக்கு, மாவு கட்டு போடுறதுக்கு, இன்னும் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டான்னு சொல்றதுக்கு, தண்டனை கொடுக்கறதுக்கு மு க ஸ்டாலினுக்கும் காவல்துறைக்கும் யார் அதிகாரம் கொடுத்தா? அல்லது இப்படியான நிகழ்வுகளை செய்வதற்கு, கொடூரத்தை செய்வதற்கு மு க ஸ்டாலினும் காவல்துறையும் யார்? அவங்களும் அரசியல் சாசனமா? அவங்களும் நீதி அரசர்களா? அல்லது ஒரு குற்றம் நடந்ததுன்னா அல்லது விசாரணை அப்படி இருந்ததுன்னா தீர்ப்பு காவல் காவல் நிலையத்தில் எழுதப்படணுமா? அப்படி எழுதப்படுதா? அப்படி சட்டங்கள் சொல்லுதா? யார் நீங்க எல்லாம்? எல்லாத்துக்கும் அதிகாரம் தோறும் காவல்துறையில் சொல்றீங்க. அதிகாரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளவு கொலைகள் நடக்குது. ரவுடிகளை என்கவுண்டர் பண்ற பேர்ல ஆகாதவ போகாதவனால பிடிச்சி கொன்னுட்டு இருக்குது காவல்துறை. என்னது இது? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? மூன்று வகையை சொல்றீங்க. முழு சுதந்திரம். என்ன சுதந்திரம்? சட்டத்தின்படி கடமையை செய், சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய், சட்டத்தின்படி சிறை கொடுத்து, சட்டத்தின்படி நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்து. அதுதானே காவல்துறையோட வேலை. தண்டனை கொடுக்கறதுக்கு யாரு? அப்ப காவல்துறையை கண்டிக்க வேண்டிய, தண்டிக்க வேண்டிய அல்லது சீர்படுத்த வேண்டிய, ஒழுக்கப்படுத்த வேண்டிய காவல்துறை அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எரியிற எண்ணெய் நெருப்புல இன்னும் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கிடையாது, பெட்ரோலை ஊத்துறது, தக தகன்னு எரிட்டோம். ஏன்னா செத்து போறவன் இவங்க வீட்டு ஆள் இல்லை பாருங்க, கோபாலபுரத்துல இருந்து யாரும் சாவல பாருங்க, பாமர மக்கள் தானே. அவன் திருடிட்டு இருந்தா, உண்மையாக திருடி இருந்தா சட்டத்தின்படி அவனை தண்டிக்கலாம். பாலியல் குற்றவாளி சட்டத்தின்படி தண்டிக்கணும். யாராக இருந்தாலும் சட்டத்தின்படி தண்டிக்கணும். அதிகாரத்தை கையில் எடுக்கிறதுக்கு காவல்துறை யாரு? மு க ஸ்டாலின் யாரு?
இதுதான் மக்களாட்சியா என்ன? அப்போ இந்த பிரச்சனை நடந்த உடனே மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிடுறார். அப்ப என்ன அர்த்தம்? நாங்க அப்படிதான் செய்வோம், இது செஞ்சது சரிதான். அப்ப கண் துடைப்புக்காக இது ஒரு கேடுகட்டுத்தனமான விஷயம் என்னன்னா, அந்த ஆறு நபர்கள், அந்த காவல்துறையை சேர்ந்த நபர்கள் இருக்கிறாங்களா, தனி பிரிவு காவலர்கள், அந்த அஜித்குமார் கொன்னாங்கல்ல, அந்த அவங்க மனைவிகள் ஆறு பேரும் நடு ரோட்டில் வந்து கத்திட்டு இருக்காங்க, இது நியாயம் இல்ல, நீதி இல்ல, எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு. அந்த ஆறு காவலர்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துடல, ஆயுள் தண்டனை கொடுத்துடல, உடனடியே கரண்ட் கொடுத்து தூக்கு போட்டு துப்பாக்கி சுட்டு சாவுங்கடா அப்படின்னு சாவடிங்கடான்னு நீதிமன்றம் சொல்லல. இந்த ஆறு குடும்பம் பெண்களை உட்காந்துக்கிட்டு குழந்தைங்களை பாத்தீங்க, நீதி வேணும் நீதி வேணும். அப்ப அநியாயமா கொலை செய்யப்பட்ட அந்த அஜித்குமாருக்கு நீதி வேணும்னு நம்ம எல்லாம் கேட்டோம்னா நாம அரசுக்கு எதிரானவர்கள். குற்றத்தை செஞ்சவங்க இந்த நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு கத்திட்டு இருக்காங்க அந்த பெண்கள் எல்லாம். நம் நம்மளோட நிலைப்பாடு என்ன? உண்மையாகவே அந்த தம்பி ம மயங்கி விழுந்துதான் இறந்திருக்கிறான் அப்படின்னா உண்மையாகவே அந்த காவலர்கள் நிரபராதிகள், அவங்க தண்டிக்கப்படக்கூடாது, அவங்க விடுதலை செய்யணும், மீண்டும் அவங்க பணிக்கு வரணும். ஆனா உண்மை நிலை என்ன? அது யார் டிசைட் பண்றது, யார் முடிவு பண்றது? நீதிமன்றம் தானே. அப்ப நீதிமன்றத்துக்கு போகாம இங்க தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு பண்ணுது, எது? பணியிடை நீக்கம். ஏன்னா அது கண் துடைப்பு விஷயம் தானே, கேட்கறதுக்கு அனாதை பயல் தானே. தமிழ் மக்கள் வந்து அனாதை பசங்க, எப்ப வேணா யார் வேணா கொலை பண்ணி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அந்த காவலரோட பொண்டாட்டிகள் என்ன பண்றாங்க, எங்க போச்ச போச்சன்னு அவன் கழுத்துல பாருங்க, ஒவ்வொரு செயின் இந்த இந்த தண்டி இவ்வளோ செயின், ஒன்றும் பத்து பவுன் இருபது பவுன் முப்பது பவுன் வரும். ஏமா அப்போட்டு காசு அவ்வளோ செயின் போடுறதுக்கு காவல்துறை சம்பளம் கொடுக்குறாங்களா? அப்போ கைவிட்டு வாங்குறது, மக்கள்கிட்ட இருந்து திருடுறது, ஃபைனுங்கிற பேர்ல மக்கள்கிட்ட இருந்து புடுங்குறது. அப்போ லாக்அப் டெத்துன்றது நீங்க எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, ஒரு கேஷுவலா, ஒரு சாதாரண ஒரு அது ஒரு கண்டும் காணாம போகக்கூடிய ஒரு மேட்ரு மாதிரி இன்னைக்கு எளிதாக ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டே இருக்குது. வழக்கு பதிவு பண்ணி நீதியின் முன்னாடி போய் நிறுத்த வேண்டிய காவல்துறை அந்த தீர்ப்பு எழுதுறதுக்கு, தண்டிக்கிறதுக்கு எல்லா வகையான உரிமையும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு நீங்க ஒத்தாசை பண்ற மாதிரி முழு சுதந்திரம், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு. இறுதியா நம்ம ஒரு என்ன சொல்லி முடிக்கிறோம் அப்படின்னா, முதலமைச்சரும் காவல்துறையும் அரசமைப்புக்கு எதிரானவர்கள். மறுக்க சொல்லுங்க, இல்ல நாங்க அரசமைப்படி தான் நடந்துட்டு இருக்கிறோம், இங்க வந்து அரசமைப்படி தான் மக்களை பாதுகாக்கிறோம், சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது நாங்க நிலைநாட்டுறோம், சட்ட ஒழுங்குன்றது சட்டத்துக்கு எதிரானவர்களை அடக்குவது, மக்களை அழிப்பதோ மக்களை கொலை செய்வதோ இல்லை. விசாரணை வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து உண்மை நிலை அறிந்து அது முடிவு பண்ண வேண்டியது, அதுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டியது நீதிமன்றம். நீங்க என்ன ஏஜென்டா? நீங்கெல்லாம் முதலாளித்துவத்துக்கு ஏஜென்டா? முதலமைச்சரும் காவல்துறையும் அரசமைப்புக்கு எதிரானவர்கள், எதிரானவர்கள், எதிரானவர்கள்.